தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
உம்ரா மேற்கொள்ளும் போது மாரடைப்பு ஏற்பட்ட பாகிஸ்தான் பயணியை காப்பாற்றிய மக்கா மருத்துவ குழு. ஈத் கொண்டாட்டத்தின் போது பட்டாசு வெடித்ததில் முப்பத்தி எட்டு பேர் காயம். சவுதி அரேபியா, ஹாங்காங் நீதித்துறை ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. மதீனாவின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் வகையில் பத்தொன்பது மில்லியன் மக்கள் அல் ரவுதா ஷரீஃபை பார்வையிட்டனர். வசிப்பிட விதிகளை புதுப்பிக்க ஷோரா கவுன்சில் பிரீமியம் திட்டம். எதிர்காலத்தில் சவுதி அரேபியா முழுவதும் மழையின் தாக்கம் அதிகரிக்கும், வானிலை ஆய்வு மையம்.
விரிவான செய்திகள்.
ஐம்பது வயதான பாகிஸ்தானிய பயணி ஒருவருக்கு உம்ரா செய்யும் போது மாரடைப்பு ஏற்பட்டது. மக்காவில் உள்ள கிங் அப்துல்லா மெடிக்கல் சிட்டியில் உள்ள மருத்துவ குழுவினர் கடுமையான நெஞ்சுவலியால் அவதிப்பட்ட பயணியின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். மருத்துவ குழுவினர் விரைந்து செயல்பட்டு நாற்பது நிமிடங்களில் அவரது உயிரை காப்பாற்றினர். முதலில் அல் ஹரம் அவசர உதவி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் கிங் அப்துல்லா மெடிக்கல் சிட்டிக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவர் ஆஞ்சியோ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு இதயத்தில் ஸ்டண்டுகள் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. இந்த ஆண்டு ஈதுல் ஃபித்ர் கொண்டாட்டத்தின் போது பட்டாசு வெடித்ததால் மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு முப்பத்தி எட்டு அவசர வழக்குகளை பெற்றுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள். இவர்கள் தீக்காயங்கள், கண் மற்றும் காது காயங்கள் மற்றும் எலும்பு முறிவுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. ஈத் பண்டிகையை மகிழ்ச்சியான தருணத்திலிருந்து வேதனையான தருணத்திற்கு பட்டாசுகளின் பயன்பாடு மாற்றக்கூடும் என்றும், குழந்தைகளின் காயங்களை தவிர்க்கவும் அவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் குழந்தைகளின் கைகளில் பட்டாசுகளை அனுமதிக்க வேண்டாம் என்றும் அமைச்சக செய்தி தொடர்பாளர் டாக்டர் முகமது அல் அப்துல்லாலி கூறினார். நீதித்துறை ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியாவின் நீதித்துறை அமைச்சர் வாலித் அல் ஷமானி மற்றும் ஹாங்காங்கின் நீதித்துறை செயலாளர் பால் லாம் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளிலும் சட்ட கட்டமைப்புகள் மற்றும் நீதி அமைப்புகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் மற்றும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோரின் கீழ் சவுதி அரேபியாவின் சாட்சிய சட்டம், தனிப்பட்ட அந்தஸ்து சட்டம் மற்றும் சிவில் பரிவர்த்தனைகள் சட்டம் ஆகியவற்றில் சீர்திருத்தங்களை அல் சமானி மேற்கோள் காட்டினார். சவுதி அரேபியா மற்றும் ஹாங்காங் இடையே தடுப்பு நீதி, நீதித்துறை பயிற்சி மற்றும் பரஸ்பர மாநாடுகள் மற்றும் நிகழ்வுகளின் அமைப்பு ஆகியவற்றில் நிபுணத்துவ மாற்றத்தையும் ஆழமான சட்ட ஒத்துழைப்பை வளர்ப்பதை இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது.
உம்ரா மற்றும் ஜியாரா ஆணையத்தின் தொடக்கத்தில் உரையாற்றிய ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சர் டாக்டர் தௌஃபீக், கடந்த இரண்டு ஆண்டுகளில் பத்தொன்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் அல் ரவுதா அல் ஷரீஃபை பார்வையிட்டுள்ளனர் என்றார். ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மூன்று நாள் நிகழ்வில் ஆறு உரையாடல் அமர்வுகள், இருபத்தி ஒன்பது நிபுணர்களுடன் இருபத்தி நான்கு பயிலரங்குகள், உம்ரா குறித்த செயற்கை நுண்ணறிவு போட்டி மற்றும் நபிகளாரின் வாழ்க்கை தொடர்பான வரலாற்று தளங்கள் ஆகியவை இடம்பெற்றன. அல் ரபியா பயண அனுபவ திட்டத்தின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று பார்வையாளர் அனுபவத்தை வளப்படுத்துவதாகும். சவுதி மற்றும் வெளிநாடுகளிலிருந்து நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் பயண மேம்பாடுகள் பற்றி விவாதிக்க ஒரு விரிவான தளமாகவும் இந்த மன்றம் செயல்படுகிறது. சுற்றுலா, சுகாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் பல துறைகளின் சேவைகளை வெளிப்படுத்தும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் கொண்ட கண்காட்சியும் இதில் அடங்கும். பிரீமியம் ரெசிடென்சி தொடர்பான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை புதுப்பிக்க ஷோரா கவுன்சில் உத்தரவுகளை வெளியிட்டது. கவுன்சில் அமர்வு அதன் துணைத் தலைவர் டாக்டர் மெஷால் அல் சுலாமி தலைமையில் பிரீமியம் ரெசிடென்சிக்கு தகுதியானவர்களின் தரவை சேகரிப்பதற்கும் அவர்களின் நியமனத்துக்கும் பிரீமியம் ரெசிடென்சி தயாரிப்புகளை சந்தைப்படுத்துவதுடன் விதிகளை மேம்படுத்தவும் கோரியது. பிரீமியம் தங்குமிட தயாரிப்புகள் மற்றும் அவற்றின் இலக்கு குழுக்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் வகையில் கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய திட்டங்கள் மற்றும் உத்திகள் ஆகியவற்றுக்கிடையே ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும் வகையில் குழு அதன் செயல்பாட்டுக் கொள்கைகள் மற்றும் வழிமுறைகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. புள்ளியியல் பொது ஆணையம், சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் ஆகியவற்றுடன் ஒருங்கிணைந்து தங்கள் புள்ளிவிவர தரவை தொடர்ந்து மேம்படுத்தி புதுப்பிக்கவும், நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோர் தங்கள் உற்பத்தி திறனை உயர்த்துவதற்கு ஆதரவளிக்கும் கட்டுப்பாடுகளுக்கு ஏற்ப கிடைக்கச் செய்யவும் கவுன்சில் குழுவுக்கு அறிவுறுத்தியது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பெரிய திட்டங்களின் விநியோகச் சங்கிலிகளில் பங்களிக்கவும், அங்கீகரிக்கப்பட்ட தேசிய உத்திகளின் நோக்கங்களை அடையவும் உதவும் நிலையான கொள்கைகள் மற்றும் பணி வழிமுறைகளை உருவாக்க தொலைநோக்கு பார்வை அலுவலகங்கள் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்ளவும் கவுன்சில் அறிவுறுத்தியது. எதிர்காலத்தில் செங்கடலின் மேற்கு கடற்கரையிலும் சவுதியின் கிழக்கு பகுதியிலும் அரேபிய வளைகுடா கடற்கரை மற்றும் தென்மேற்கு பகுதிகளிலும் கனமழை அதிகரிக்கும் என்று தேசிய வானிலை ஆய்வு மைய ஆய்வின் முடிவு தெரிவிக்கிறது. மதீனா, அல் காசிம், ரியாத், கிழக்கு மாகாணம், மக்கா, ஆசிர், ஜசான் மற்றும் நஜ்ரானின் மேற்கு பகுதிகள் ஆகிய பகுதிகளில் எதிர்காலத்தில் நடுத்தர மற்றும் உயர் தட்பவெட்ப நிலைகளின் கீழ் கனமழையின் தாக்கம் உயரும் என எதிர்பார்க்கப்படுவதாக என் சி எம் ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. சவுதியின் குறிப்பிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு விகிதங்கள் மற்றும் அளவுகளில் குறிப்பிடத்தக்க உயர்வை ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. அபஹா, ஜித்தா மற்றும் ரியாத் போன்ற நகரங்களில் மழைப்பொழிவு தரவுகளின் பகுப்பாய்வு ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் மீண்டும் மீண்டும் பெய்யும் மழையின் தீவிரம் முறையே பதினோராயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஆறு மற்றும் முப்பத்து மூன்று மில்லிமீட்டர் ஒரு நாளுக்கு அடையும் என்பதை குறிக்கிறது. ஐம்பது வருட காலப்பகுதியில் இந்த தீவிரங்கள் முறையே நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்து ஆறு மற்றும் நூற்று அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் ஒரு நாளுக்கு அடையும். அதே சமயம் ஒவ்வொரு நூறு வருடங்களுக்கும் மீண்டும் நிகழும் தீவிரங்கள் சுமார் பத்தொன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது மற்றும் ஐம்பது மில்லிமீட்டர் ஒரு நாளுக்கு அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று நான்கு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்று நான்கு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.